ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமோஸ் ஐந்து ஆறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரை தேடி பிழைத்த நபர்கள் ஏராளம். ஒரு பட்டணமே ஆண்டவரை தேடியது, அதனால் பிழைத்தார்கள். ஆம், நினிவே பட்டணத்து மக்கள் யோனா மூலம் எச்சரிப்பின் வார்த்தையை கேட்ட பொழுது கர்த்தரை தேடினார்கள். பெரியோர் முதல் சிறியவர்கள், நினிவேயின் ராஜா மற்றும் பிரதானிகள், மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் தண்ணீர் குடியாமலும் ஒன்றும் சாப்பிடாமலும் உபவாசித்து கர்த்தரை தேடினார்கள். அதை பார்த்த தேவன் அவர்களுக்கு வர இருந்த தீங்கை வராமல் செய்தார். பிரியமானவர்களே, தனியாக கர்த்தரை தேடினாலும், ஊராக கர்த்தரை தேடினாலும், நாடாக கர்த்தரை தேடினாலும் நிச்சயமாக நாம் பிழைப்போம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருளை தேடுகிறோம், பிழைப்புக்காக தொழிலை தேடுகிறோம், பிள்ளைகளின் படிப்புக்காக பள்ளி கல்லூரிகளை தேடுகிறோம், உணவை தேடி செல்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் தேடுதல் என்பது முடிவடையாதது. இவை எல்லாவற்றையும் கொடுத்த நம் தேவனை தேடுகிறோமா? ஏன் தேவனை தேடுவதில் பின்னடைகிறோம்? நாம் சிந்திப்போம். இரக்கம் பெறவும் ஏற்ற சமயத்தில் உதவிகள் பெறவும் கிருபை வேண்டும் என்றால் நாம் தேவனை தேட வேண்டும். தேவனை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உலக ஆசீர்வாதங்களையும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையிலான உறவு அடிப்படையிலான நீதியையும் தேட வேண்டும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடினால் நன்மைகளையும் சமாதானத்தையும் பெற்று அவருக்குள் பிழைப்போம்.
ஜெபம் செய்வோம்.
ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராகிய பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்மை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய தயவு, கிருபை, அன்பு அளவில்லாமல் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் எல்லோரை போலவே வாழ்ந்தாலும் உலகத்தால் கரைபடாத வாழ்க்கை வாழ்ந்திட எங்களுக்கு வேண்டிய ஞானம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் கடமைகளில், தொழிலில், வேலையில், குடும்பத்தில், திருச்சபையில் உங்களுக்கு பிரியமானதை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் ஆவி ஆத்மா சரீரத்தை குற்றப்படுத்தாதவாறு கரைப்படுத்தாதவாறு காத்துக்கொண்டு சாட்சியாக வாழவும் எங்களுக்கு உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் ஏற்படும் சம்பவங்கள் நீர் எங்கள் மீது வைத்த அன்பை நாங்கள் ஒருபோது சந்தேகிக்காமல் இருக்க உங்க கிருபையை தந்தருளுங்க. அப்பா, எங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உங்க வசனம் எங்கள் உணவாகவும் உங்க வசனம் எங்கள் தினசரி தியானமாகவும் மாறிட உங்க இரக்கம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கும், வேலைக்கு செல்லும் ஒவ்வொருவரையும் எங்கள் தேவனுடைய கரம் ஆளுகை செய்ய வேண்டுமாயும் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் போதை பழக்கங்கள் தீய இச்சைகளுக்கும் விலக்கி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், துன்பங்கள், கவலைகள், வியாதிகள், இழப்புகள் மத்தியில் வாழும் ஒவ்வொருவரின் கண்ணீரை துடைத்து ஆற்றி தேற்றுவீராக. பயணம் செய்யும் ஒவ்வொருவரையும் தேவகரம் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் தொல்லையினால் கஷ்டப்படுகிற மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்கள் கடன்களை அடைத்து தீர்ப்பதற்கான வாசல்களை திறந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், தெருவோரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும் தேவ பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் தந்து அவர்களை காத்திட வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகம் எங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகளில் கலப்பிடமில்லாத போதனைகள் காணப்படவும் புதிய விசுவாசிகள் இடரலடையாதபடி கிறிஸ்துவுக்குள் நடத்தும் தேவ செய்திகள் அருளப்படவும் திருச்சபை வருகைக்கு ஆயத்தப்படவும் தேவ சமூகத்தில் வந்து ஆராதிக்கும் மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் எங்கள் தேச மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் பாவ இச்சைகளிலிருந்து விபச்சார வேசித்தனங்களிலிருந்து பொய் களவு இச்சைகளிலிருந்து விடுதலை பெறவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.